மாணவ மாணவிய புதுச்சேரி, காரைக்கால் டிஸ்ட்ரிக்டில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு ஹாலிடே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லையும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஹாலிடே அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் இப்போது செவன் தேர்ட்டி ஆகுது. இப்போ வரைக்கும் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும்தான் ஹாலிடேஸ்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த டிஸ்ட்ரிக்ஸில் ஹாலிடேஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நமக்கு ரீசெண்டாக இந்தியன் மீட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சென்னையில் இருக்க அவங்க ரீஜனல்லேருந்து ஆரஞ்சு அலர்ட் அண்ட் எல்லோ அலர்ட்க்கான பகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தெளிவாக பார்த்தோன்னா ஆரஞ்சு அலர்ட்டில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடங்கி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஆரஞ்சு அலர்ட் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸுக்கு நாளைக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லீவ் விடுறதற்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. எல்லோ அலர்ட் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸுக்கு நைட் சுச்சுவேஷன் பார்த்துட்டு மார்னிங் கூட அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும். இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்கிறது இதுதான். இது வந்து டுவெண்ட்டி எயிட் லெவன் இந்த டேட்கான அலர்ட் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் டே த்ரீக்கும் வந்து பார்த்திங்கன்னா நார்த் டிஸ்ட்ரிக்ஸ் லைக் திருவ திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட், காஞ்சிபுரமும் நாலா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் இந்த ஒரு அப்டேட் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. எந்தெந்த ஊரில் எவ்வளோ மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றத மறக்காமல் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக அடுத்த அப்டேட் வரும்பொழுது நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.